ஹாய் நண்பா, ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுற வண்டி எடுக்கிறோம். கேப்பு பார்த்தீங்கன்னா எப்படியோ ரெண்டு மூணு மாதமாவது இருக்கும். எவ்வளோ நாள் ஆச்சு நண்பா உழவு ஓட்டுற வண்டிக்கு போய். அதனால் சரி இன்றைக்காக ஒரு காடு உழவு ஓட்டுற ஆடுறது, இன்றைக்காக வீடியோ எடுக்கலாம், இன்றைக்காக போய் ஓட்டிட்டு வரலான்ட்டு கிருட்டு கிருட்டு பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். ரொட்டேட்டர் தான் நண்பா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ரொட்டேட்டர் தான். கலப்பை அஞ்சு கலப்பை எதுவுமே மாட்டுறதில்ல. ஏன்னா ரொட்டேட்டர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, மைலேஜ் கரெக்டாக வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியவே ரொட்டேட்டருக்கு போட்டாச்சு நண்பா, வேறு வண்டியே மாற்றுறதில்ல. சரி நண்பா, ஓட்டுற காட்டில் போயிட்டு பார்ப்போம் ஃபினிஷிங் எந்த அளவுக்கு சூப்பராக வருது, எப்படி ஈரமாக இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஓட்டுற காட்டில் போய் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நண்பா. ஓகே பாய். வந்தாச்சு நண்பா காட்டுக்கு. சும்மா இந்த குண்டு தான். நம்ம வந்து மாமூலாக உழவு ஓட்டுறதுனால சின்ன வயலாக இருந்தாலும் பெரிய வயலாக இருந்தாலும் ஒரு மணி நேரமாக இருந்தாலும் பத்து நிமிஷமாக இருந்தாலும் வந்து ஓட்டி கொடுத்துருவோம். இந்த வயல் வந்து பார்த்திங்கன்னா பயிர் விதைக்கிறதுக்கோசரம் இந்த வயல் தான் நண்பா. ஓட்டி முடிச்சுட்டு ரோட்டு மேலே ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். எப்பவும் போல் ஃபீல்டுக்குள்ளே இறக்கியாச்சு நண்பா. அதாவது பதினாறு ஆர்பிஎம் வச்சு பதினஞ்சு ஆர்பிஎம் இங்கே பாருங்கள், ரெண்டு லெவரும் ஃபுல்லாக கீழே தள்ளி விட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணு காடு நண்பா. ஃபினிஷிங் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குதுல்ல. கீருன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃபஸ்ட்டில் போட்டுக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் டக்கு டக்குன்னு ரிவேர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக இருந்தால் டக்கு டக்குன்னு ரிவேர்ஸ் போட்டுக்கலாம் நண்பா. லோ கீராக இருந்தால் டென்ஷன் ஆகும். அதே மாதிரி மூளை திருப்பிலன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே வாட்டமாக திருப்பணும்னா இந்த டயர் மட்டும் ஸ்லிப் ஆகாது, அப்படியே நீட்டாக திரும்புன்னு வச்சுக்கோங்களேன். தளவில் போய் போய் ஏற விட்டு திருப்புறதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தான் இங்கே பாருங்கள், இப்படி தான் இந்த டயர் நின்றுக்குச்சா, இந்த டயர் இப்படி தான். அதுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்ல. இப்படி லைட்டாக பிரேக்கை மாற்றி அடிச்சு விட்டோம்னா அதே டெத் லிவரில் அப்படியே நீட்டாக போகணும் நண்பா. வரப்பு மேலே ஏறிடுச்சு. இந்த வரப்பு ஓரத்தில் மட்டும் லோ செகண்டில் போட்டுக்கிறது நண்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா வெறும் பில்லாவே இருக்கும். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த அளவுக்கு ஓரத்தில் வராது, சைடு பட்டையும் இறங்காது. அதனால் பொறுமையாக போகையிலன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ அப்பா, கல் பார்த்தீங்கன்னா நல்லா முரட்டு முரட்டு கல்லாக கிடக்குது. அதெல்லாம் பில்லாக இருக்குது, ஏற ஓட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம என்னன்னு சொல்கிறது? அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் பண்ணாலும் அந்த உள்ளே வர ஃபினிஷிங் ஓரத்தில் வராது நண்பா. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த சைடு பட்டால் மேலே ஏறிக்கும், இது கீழே வரும். கீழே இறங்குனதுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட்டு, அதாவது உள்ள நீட்டாக மண் வெட்டிக்கிட்டு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஓகே, ஓட்டி முடிச்சுட்டு வயலை சுற்றி ஒரு சுற்று ஓடையலான்னு பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்ற வேண்டியதான் நண்பா. மேக்ஸிமம் இதுக்காகவே தான் பார்த்தீங்கன்னா ஓரத்தை சுற்றி வயலை சுற்றி ஓரமெல்லாம் ஒரு சுற்று விடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் கல்லுக்கு நண்பா, ரொட்டேட்டருக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்குது. அதனால் ஓகே டன். இதுக்கு மேலே தள்ளி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோ தேடு போட்டாச்சு. எப்போவுமே வெளியே விட்டு ஓட்ட மாட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டுக்கு வெளியே விட்டு தான் நண்பா ஓட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா டக்குன்னு வண்டி திரும்பாது, பிரேக் அடித்து திருப்பினோம்னா அந்த இடத்துல தா ரொட்டேட்டர் தூக்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைஸாக வெளியே விட்டு திருப்பிட்டா வேலை முடிஞ்சுது. அங்கே பாருங்க, மூளை நீட்டாக இருக்கா. இதை ஆயில் பாத் வந்து வெளியே வச்சு ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது இருக்கும், அந்த தாரை வந்து உழுவுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மண் பார்த்தீங்கன்னா ஈரம் லோடு இங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ராப் ஆகுதுன்னு. ஆர்பிஎம் ஆர்பிஎம்மே ட்ராப் ஆனால் லிவரை தூக்குறதா இல்லை நண்பா. நம்மளை பொறுத்த வரைக்கும் உழவுன்னு எடுத்துக்கிட்டால் ஃபினிஷிங் தெளிவாக இருக்கணும். ஒரு லிட்டர் டீசல் போனாலும் சரி, பத்து லிட்டர் டீசல் போனாலும் சரி, ஒரு மணி நேரத்துக்கு அது அறுபது ஹெச்பியாக இருந்தாலும் ஐம்பது ஹெச்பியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உழவு நீட்டாக இருக்கணும் நண்பா. ஆனால் மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொட்டேட்டர் தூக்கிடுவேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கணும்னா தான் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் வந்து எந்திரிக்கும், டயரும் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக திரும்பும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு ரெண்டு அடி தாரம் மட்டும் எப்படி இருக்குது அந்தரால பாருங்கள், குரண குரணையாக ஃபினிஷிங் நீட்டாக வெட்டலை. இதில் பாருங்கள், அதே ரொட்டேட்டர்னாலே நாம் தான் சே பில்லாராம் வீடியோவை பார்த்து பார்த்து நமக்கும் ஆறு கோளாறுல அப்படியே வருது நண்பா. என்னோடய ஃபேஸை காட்டி வீடியோ போட சொன்னீங்க, அதுதான் நண்பா.
பார்க்குற அளவுக்குலாம் நம்ம மூஞ்சி நல்லா இருக்காது, கன்றாவியாக கரு கருன்னு இருக்கும் நண்பா. அது தனியாக கமெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் அந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம் நண்பா. ஏன் அந்த ஓரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னே ஓட்டினோம்னா அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக ஓட்டினோம்னா தனி தாரையாக விழுவும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபினிஷிங் நேராக போயிடும். ஓட்டி விட்ருக்கேன், எதுவும் ஒயர்லாம் வெட்டியிருக்காது, பார்த்துக்கலாம். இந்த மாதிரி செவுத்துக்குள்ளெல்லாம் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா பார்த்து ஓட்டுங்க. நேராக போகையில் பிரச்சனை இல்லை, மூளை போய் திரும்பிலன்னு பார்த்தீங்கன்னா சட சடன்னு உரசும். எது உரசுன்னு கேட்டிங்கன்னா டோர் தான் நண்பா உரசும் மேக்ஸிமம். அதனால் மூளையில் மட்டும் நம்ம சைஸாக எப்படி சொல்கிறது முன்னாடியே திருப்பிக்கிறதுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். இப்போ லோ கியரில் போட்டால் இந்த மாதிரி காட்டுக்கு இதுதான் டென்ஷன், டக்குனே போகாது. டக்குன்னு மீடியமாக இருந்துச்சுன்னா போட்டு விட்டா சல்லுன்னு போயிடும். செம்மையாக இருக்குது நண்பா. ஜாண்டியரில் யூஸ் பண்ணுற மாதிரி கீரை மீடியமில் போட்டால் ரிவர்ஸு ஃபஸ்ட்டு ரிவர்ஸு ஃபஸ்ட்டு. மண் தள்ளுறதுக்கோ பரம்படிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். போட்டு விட்டுட்டா சும்மா சல்லு சல்லுன்னு போய்கிட்டே இருக்கலாம். ஓகே நண்பா, ஓட்டி முடிச்சுட்டு கடைசியாக ரோடு மே ஏறிட்டு அப்புறமேட்டுக்கு வீடியோ போடுறேன். உங்கள் ஒரு வயலு ஓட்டி முடிச்சுட்டு இந்த வயலுக்கு வந்தாச்சு நண்பா. ரெட்டும் பாருங்கள், ரெண்டுமே கீழே தான் இருக்குது. மீடியம்லேயே போட்டுக்கலாம். ஏன் பதினேழு ஆர்பிஎம் வைக்கிறேன்னா கத்தி பாருங்கள், எல்லாமே புது கத்தி தான். அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லோடு வாங்கும். நமக்கு எந்த அளவுக்கு வண்டி இன்ஜின் ஃப்ரீயாக போகுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃப்ரீயாக போகிற அளவுக்கு தான் நான் வைப்பேன். ஆர்பிஎத்தெல்லாம் பார்க்க மாட்டேன். லிவ ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ எப்பவும் போல் வச்சு லிவரில் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. நமக்கு அந்த வேலையே ஆகாது நண்பா. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வந்து தெளிவாக இருக்கணும். நட்டமோ லாபமோ வேலை தெளிவாக இருந்தால் தான் நண்பா நமக்கு பிடிக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு நான் வந்து விருப்பப்பட்டு தான் வந்தேன். எங்கள் அப்பா ஓட்டுறதுக்கும் நான் ஓட்டுறதுக்குமே செம்ம வித்தியாசம் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி சொல்கிறதுனா அப்படியே இப்போ வந்து இந்த இடத்துல ஃபினிஷிங்காக வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கலன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக கொண்டு வந்துடுவேன். எங்கள் அப்பா சரி ரைட்டு அது உழ ஓட்டினா போதும் அப்படின்னு சொல்லி ஓட்டுவார். ஆனால் நம்மக்கிட்ட அந்த வேலை இல்லை நண்பா. தெளிவாக பளிச்சுன்னு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வேலை செய்யறதுக்கே பார்த்தீங்கன்னா விருப்பம் இருக்காது. அடுத்த டைம் சி நாடா அந்த வேலை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆயிரும்.
ஏன் இந்த இடத்துல மடக்கி ஓட்டுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், அந்த புல்லு இருக்கிற வரலையுமே ஓட்ட சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நம்ம விட்டுட்டு விட்டுட்டு உழப்பிக்கிட்டே இருந்தோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சும்மா கரை கரையாக கரை கரையாக உழப்பிக்கிட்டே இருக்கணும் நண்பா. அதனால இப்படி ஓட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல கொஞ்சம் கேப் குறையும். அப்போ வந்து நெட்டு நெட்டாக போயிட்டு வந்தோம்னா ஈஸியாக இருக்கும் நண்பா. ஓகே ரைட், அவ்வளோ. அதோட திருப்பிக்க வேண்டியதான் நண்பா. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு கட்டுறது நல்லா அடிச்சுட்டு வரக்க போகிறேன். ம் கண்டிப்பாக ஒரு அரை அடியாவது இறங்கணும் நண்பா. ஏன்னா கத்தி புது கத்தி, ஆர்பிஎம் பதினேழு, நாம் ரெண்டு லெவரையுமே ஃபுல்லாக இறக்கி விட்ருவோம். அப்போ ஃபினிஷிங்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ புல்லு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டில் தான் போட்டு ஓட்டுவாங்க. நாம் லோ செகண்டில் போட்டு ஓட்டுறோம். அதாவது மீடியம். அது வந்து லோ செகண்டில் என்ன வேகம் போகுமோ இது வந்து மீடியமில் அந்த வேகம் போகும் நண்பா. அப்போ வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரி யாராவது ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அங்கே ஒரு தாரை இருக்குது, அதை கடைசியாக ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி வயலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெலா போட்டு ஓட்டவே முடியாது நண்பா. ஏன்னா வண்டியை திரும்புறது ரொம்ப கஷ்டம் தான். அதனால் உழ ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டுவிட்டு திருப்பிடுவேன் சைஸாக. வண்டி தப்பா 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 தப்பான்னு போன வீடியோவில் ஓடி இருக்கும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்பிஎத்தில் ரேஸ் ஆகி ஓடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. தப்பா தப்பான்னு போகலன்னு பார்த்தீங்கன்னா அரை லிட்டரு சேர்த்து போகுதுன்னா வண்டி வரு வருன்னு போகையில் அந்த ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வாங்கினதுக்கு மீதி வரு வருன்னு போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீசல் கம்மியாக தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, வண்டி தப்ப தப்பன்னு போகிறத விட ஃப்ரீயாக போகிறது இன்ஜின் பிஸ்டனுக்கும் நல்லது நண்பா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டீசலும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போகும். ஏன்னா லோடு வாங்காது. தப்ப தப்ப தப்பன்னு போகிறது பார்த்தீங்கன்னா பிஸ்டனுக்கு கண்டிப்பாக லோடு வாங்கிட்டு போகும். அப்போ டீசல் சேர்த்து போகும் நண்பா. ஒவ்வொருத்தையும் நினச்சிக்கோங்க, வண்டி ஆர்பிஎத்தை கம்மியாக வச்சு லோடு கொடுத்து ஓட்டலாம், இப்போ வண்டி தப்ப தப்பன்னு போகிறதுனால லோ டீசல் கம்மியாக ஆர்பிஎம் கம்மியாக இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது நண்பா. வண்டி எந்த அளவுக்கு தப்ப தப்பன்னு லோடு வாங்கிட்டு போகுதோ அந்த அளவுக்கு டீசல் கண்டிப்பாக இழுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நண்பர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல நண்பா.
சரி ஓகே நண்பா, வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஓ அந்த வயலோட ஃபினிஷிங் காட்டணும், இந்த வயலோட ஃபினிஷிங்கும் காட்டணும் நண்பா கண்டிப்பாக. ஓகே பாய். ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. கேமரா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜூம் ஆகவே மாட்டேங்குது. எங்கே ஜூம் ஆகுறதுன்னு தெரியாமலே அது பாட்டுக்கு கண்ணா பின்னான்னு ஜூம் ஆகிக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இடத்துல அப்படி சல்லுன்னு மேலே விட்டுறது, மேலே விட்டு பார்த்தீங்கன்னா திருப்பிக்கிறது. ஏன் அப்படி திருப்புறோன்னு கேட்டிங்கன்னா கச கசன்னு தெரியாது நண்பா பார்த்தா. ஒன் சைடு பிரேக் அடித்து ஊணுன்னா அவ்வளோதான் கப்புன்னு வண்டி மேலே போயிட்டு இருந்தது. உள்ளே எதுவும் கச கசன்னு திருப்பாத நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களா, இந்த மாதிரி இடத்துக்கு இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக நீட்டாக கொண்டு வரதுனாலே ரொம்ப கஷ்டம் தான் நண்பா. இதுக்கே பாருங்கள் வண்டி வருது வருன்னு பயங்கரமாக லோடு வாங்குது. சரி விடுங்க பார்த்துக்கலாம். ஓகே நண்பா, இந்த வயல் பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சுது. இதுவே பார்க்க கன்றாவையாக தான் இருக்குது, கரை கரையாக. சரி விடுங்க பார்த்துக்கலாம், அடுத்த வயலில் பார்க்கலாம். ஓகே நண்பா முடிஞ்சுது. இந்த வயல் தான் பாருங்கள், இந்த வயல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு இந்த வயல் பார்த்தீங்கன்னா ஓலை ஓட்டுனது பிடிச்சிருக்குது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நீட்டாக நேர் நேராக ஓரளவுக்கு அதிகமாக இல்லைனாலும் கரெக்டாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். ரோட்டு மேலே பார்த்தா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி, எந்த புல்லுமே மேலே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே போகிறீங்க, பரவாயில்லப்பா வண்டி பாரு நீட்டாக ஓட்டிருக்குது, அத்தனை புல்லு இருந்தது, இன்றைக்கி பாரு ஒரு புல்லு இல்லாத நீட்டாக உழவு ஓட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு காடு சேர்த்தி வரதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால தான் நண்பா நம்ம எந்த அளவுக்கு ஃபினிஷிங் நீட்டாக கொண்டு வரோமோ, எந்த அளவுக்கு கரெக்டாக கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும்னு சும்மாவா நண்பா சொன்னாங்க. அதனால தொழில் சுத்தமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நட்டத்துக்கும் சரி லாபத்துக்கும் சரி ஒரு பலன் உண்டு. Okay bye.